இங்கே குழுமியிருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும், Mister Vinayagam Ramesh, Jayaprakash sir, Jayaraj sir, எனது உடன் உடன்புரியும் மருத்துவர்கள், ப்ளஸ் நீங்கள் எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் தான் பவர். உங்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இந்த கண்தானம் என்றால் என்ன? நீங்க இந்த இந்த வந்திருக்கீங்க இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த பேரணிக்கு வந்து நீங்க தான் முக்கிய ஒரு பங்கெடுச்சிருக்கீங்க. ஸோ என்இசி காலேஜ்ல இருந்தும், லக்ஷ்மி அம்மாள் பாலிடெக்னிக்ல இருந்தும், என்சிசி, என்எஸ்எஸ் டீம் எல்லாரும் வந்திருக்கீங்க. ஸோ இந்த கண்தானம் என்றால் என்ன? உயிருள்ள போது கொடுக்கிறதா, இறந்த பின் பண்றதா? ஸோ இது இறந்த பின், இறந்த ஆறு மணி நேரத்திற்குள் நம்ம வந்து கண்தானம் செய்யணும். ஸோ இது யார் வேணாலும் கண்தானம் செய்யலாம், சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும். அதாவது பிறந்த ஒரு ஆறு மாச குழந்தையில இருந்து தொண்ணூறு வயசு நூறு வயசுனாலும் கண்தானம் செய்யலாம். சுகர், ப்ரெஷர் அல்லது கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் அந்த மாதிரி எல்லா நோய்கள் இருந்தாலும் ஸோ கண்தானம் செய்யலாம். ஸோ அது வந்து எந்த மதத்தினரும் செய்யக்கூடாதுன்னு எந்த மதத்திலையும் சொல்லவில்லை. இறந்த பின் ஆறு மணி நேரத்திற்குள் தகவல் பக்கத்துல இருக்கிற கண் மருத்துவமனைக்கோ கண் வங்கிக்கோ தகவல் கொடுத்தா டீம் அங்க ரெடியா இருக்கும். உடனே வந்து டீம் பத்து நிமிஷத்துல கிளம்பிடும். உடனே வந்து கண்களை எடுத்துக்கொள்வார்கள். இது வந்து கண்ணை வந்து யார் தானம் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய் உள்ளவர்கள், ஜாண்டிஸ் ஹெப்படைட்டிஸ் பி நோய் உள்ளவர்கள், அல்லது வெறிநாய்க்கடி இது பண்ணவர்கள், அல்லது லுக்கீமியா அந்த மாதிரி நோய் உள்ளவர்கள், அல்லது ஏதாவது இன்ஃபெக்ஷன், எங்கேயாவது உடம்புல ஏதாவது இன்ஃபெக்ஷன் தான் அவங்களாம் வந்து கண்தானம் செய்ய முடியாது. மற்றபடி எல்லாருமே கண்தானம் செய்யலாம். கண்களை வந்து எடுத்து அப்படியே இன்னொரு கண்ணு பொறுத்துறது இல்லை. மெயினா கருவிழி மட்டும்தான் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. ஒரு கண் வந்து இரண்டு பேருக்கு பயன்படுகிறது. ஸோ ஒருத்தர் கண் தானம் செய்தால் நாலு பேருக்கு ஒளியேற்ற முடியும். இப்போ இந்த இந்தியாவில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு ரெண்டு பன்னிரெண்டு லட்சம் மக்கள் வந்து கருவிழி பாதிப்பினால் பார்வை இழந்து இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த கண்தானம் உதவி செய்யும். வருடத்திற்கு எவ்வளவு கண்தானம் வருதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் லாஸ்ட் இயர். நான் இந்தியா முழுக்க சொல்றேன். அதுல வந்து யாரு டாப்னா தமிழ்நாடு. ஒரு கை தட்டலாமா? Ten thousand something eyes last year தமிழ்நாடுல தான் டாப் பண்ணியிருக்கோம். முன்னாடி வந்து குஜராத் டாப்பா இருக்கும், இந்த தடவை நம்ம தமிழ்நாடு டாப் ஆயிருக்கு. அதுல ஆறாயிரத்தி சொச்ச கண்தானம் அரவிந்த் குரூப் ஆஃப் கண் வங்கிகள் இருந்தா ஆறாயிரம் சொச்ச கண்கள் தானமாக பெறப்பட்டது. அப்படின்னா எவ்வளவு நீங்க உங்களோட பங்களிப்பு எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கண்தானத்துக்கு வந்து நான் போய் கண் தானம் செய் நீ செய் செய்ன்னு கேட்க முடியாது. ஸோ தன்னார்வப்பட்ட இயக்கங்கள் என்ஜிஓஸ், ரோட்டரியோ லயன்ஸோ இது வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமா செய்தாதான் வந்து இந்த கண்தான இயக்கம் சிறப்பாக நடக்கும். அந்த விதத்துல எங்க கோவில்பட்டியில வந்து கண்தான இயக்கத்துக்கு ரொம்ப தீவிரமா வந்து நம்ம ஜெயராஜ் சார் முதல்ல இருந்தே பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இப்ப விநாயகம் ரமேஷும் கூட வந்திருக்காங்க. ரோட்டரி கேட்க வேண்டாம், எல்லாரோட இதுலயும் வந்து எங்களோட திருநெல்வேலி கண் வங்கி வந்து ரோட்டரி அரவிந்த் கண் வங்கி தான். மதுரை இது வந்து இன்டர்நேஷனல் ரோட்டரி இன்டர்நேஷனல் கண் வங்கி. ஸோ அந்த விதத்துல வந்து ரோட்டரியும் ரொம்ப பங்களிப்பு. அதே மாதிரி லயன்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லயன்ஸ் கிளப் சிவகாசியில இருந்து கிட்டத்தட்ட இருநூறு கண்கள் வருடத்திற்கு தானமாக வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது எல்லா தன்னார்வ இயக்கங்களும் வந்து செயல்படுறதுனாலதான் இந்த கண்தான இயக்கம். ஏன்னா கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன் இல்லைன்னா எந்த இதுவுமே சக்சஸ் ஆகாது. தனி மனிதனால நிறைய சாதிக்க முடியாது. It is a team. நீங்க என்எஸ்எஸ்ல என்சிசில எல்லாம் இருக்கீங்க, நிறைய டீம் ஒர்க் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு டீம் ஒர்க் இருக்கிறதுனாலதான் எங்களால சாதிக்க முடியுது. ஸோ இந்த தருணத்துல அவங்கள வந்து நாங்க ரொம்பவே அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஜெயராஜ் சாருக்கோ, ரமேஷ் சாருக்கோ, அல்லது ஜெயபிரகாஷ் சார், மற்ற எல்லா உறுப்பினர்களுக்கும் நாங்க வந்து கடமைப்பட்டிருக்கோம். பங்கு என்ன, எதுக்கு உங்ககிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கோம்? ஸ்டூடெண்ட்ஸ் தானே நீங்க. ஆனா இதுல வந்து பெரிய இது இருக்கு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்னா நீங்க நிறைய பாப்பீங்க, நிறைய பேர்கிட்ட போய் இந்த மெசேஜஸ் சொல்லுவீங்க. சும்மா வீணா புதைக்கிறதுக்கோ எரிக்கிறதுக்கோ இல்லாம கண்களை நம்ம இன்னொருத்தருக்கு தானம் செய்யலாம். ஏன்னா வயதானவர்கள் இறப்பார்கள், வயதானவர்கள் இறந்து போகும்போது வீணா கீழே போடாம நீங்க வீட்டுல சொல்லுவீங்க, இதை கேட்டீங்கன்னா அந்த மெசேஜை பாஸ் பண்ணுவீங்க, இல்ல இந்த மாதிரி பேசினாங்க கண்தானம் செய்யலாம். சோ உங்க பங்கு என்னன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல உங்க பெரியவங்க யாராவது இறந்தாங்களோ, பக்கத்து வீட்டுல இறந்தாங்கனாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிற மெசேஜை சொல்லி பக்கத்துல இருக்கிற கண் மருத்துவமனை, உங்க கோவில்பட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா கோவில்பட்டி அரவிந்த் கண் மருத்துவமனை இருக்கு, அங்க சொன்னீங்கன்னா உடனே டீம் ரெடியா வந்து எடுத்துருவாங்க. அதே மாதிரி திருநெல்வேலியிலையும் அதே மாதிரிதான். அது வேற மருத்துவமனை இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற கண் மருத்துவமனைக்கு தெரிவித்தால் உடனே உடனடியாக அதை இது பண்ணுவாங்க. நான் இங்கதான் சொல்லல, சென்னையில கூட யாராவது இறந்துருக்கலாம் உங்க ரிலேட்டிவ்ஸ், ஆனா அவங்க கிட்ட இந்த மெசேஜ சொல்லலாம், கண்தானம் செய்யலாமே. அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற கண் வங்கியில அவங்க தெரிவிச்சா உடனடியாக கண்தானம் பெறும். சோ வீணாக மண்ணுக்கு போகும் கண்களையோ எரிக்கப்படும் கண்களையோ நான்கு பேருக்கு ஒளி ஏற்றலாம். சோ கண்தானம் செய்வோம், நான்கு பேரின் வாழ்வில் ஒளி ஏற்றுவோம். நன்றி, வணக்கம்.